Vande Mataram. Indian Express, 2020 January 17, 2020 January 17. CBI books Adani company for fraud in coal supply contract அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. நானும் சிபிஐயில் ஒரு புகார் கொடுத்துருக்கேன். நிலக்கரி இறக்குமதி பண்ணதில் பெரிய ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி 2022 நவம்பர் மாதம் புகார் பண்ணேன். அவங்க வந்து அந்த புகாரை இதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, கோல் இந்தியா விஜிலன்ஸ் ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நார்மலாக சிபிஐலலாம் நான் ஒரு 3.5 வருஷம் இருந்தேன். இந்த மாதிரி புகார் வந்ததுன்னா அதை விசாரிக்க சொல்லுவாங்க. ப்ரிலிமினரி என்கொயரி, பிஇன்னு பேர். அதில் விசாரணை பண்ணி அதில் ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தது, ஊழல் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறமா ரெகுலர் கேஸ் ஆர்சின்னு போட்டு ரெகுலர் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணி உள்ளே போடணும். ஆனால் நான் கொடுத்த புகார் மனுவை அதை வந்து கோல் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, விஜிலன்ஸ் கோல் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் திருப்பி how long the chief vigilance officer ministry of coal New Delhi will take to act on my complaints regarding Adani coal scandal அப்படின்னு சொல்லி ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக 9/10/2023 புகார் கொடுத்தாச்சு. பெட்டிஷன் அனுப்பிச்சாச்சு. பெட்டிஷன் போட்டு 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 உங்கள்கிட்ட வந்து ஜிபே கேட்டுட்டு இருக்கிற தவிர ஒன்றும் நடக்கலை. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணார் தெரியல, ஆனால் ஊழல் பண்ணியிருக்காரு. அவர் ஜாமீன் கிடைக்காம ஊழல் போட்டுக்கிட்டு இருக்காரு. அது செந்தில் பாலாஜிக்கு ஒரு சட்டம், நம்ம அதானிக்கு ஒரு சட்டமா? அதை ராகுல் உடனே கேளு. செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறாரு. ஏன்னா செந்தில் பாலாஜி டிஎம்கேக்காரங்க கேட்கணும், ஸ்டாலின் கேட்கணும். செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார், ஏன் அதானியை தொடலை? ஏன் அதானியை தொடலை? ரெண்டு பேருக்கு சட்டம் ஒரே சட்டம் தானே. ஒரே சட்டம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே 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 எல்லாம் ஒரே தான். அப்போ ஒரே சட்டத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ளே போட்ட மாதிரி அதானியை பிடிச்சி உள்ளே போடணும் அப்படின்னு சொல்லி ராகுல் கேட்கணும், பிரியங்கா கேட்கணும், ஸ்டாலின் கேட்கணும். அப்புறம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும். மோடி கேட்க மாட்டார். மோடி ஃப்ரெண்டு அவர், அதனால் மோடி கேட்க மாட்டார். அவர் அதெல்லாம் கண்டுக்க மாட்டார். அவர் வந்து கருப்பு பணம் எங்கே ரொம்ப சீரியஸாக ராகுலை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரைட், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் ஒரு நாடு ஒரே நாடு ஒரே சட்டம்னா இந்நேரம் அவர் அதானியை திகாரில் கூழ் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கு, கஞ்சி கூழ் குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கணும். ஏவா சீக்கிரம் வழிகாட்டு, அவர் போய் கூழ் குடிக்கிறது வழியை காட்டு. வர தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு வேளை ஜூன் மாதம் 4ஆம் தேதி நம்ம எம்பி ஆகிட்டோம்னா அப்புறம் இதெல்லாம் ஊழல் ஒரு கை பார்த்துக்கலாம். ஜெய்ஹிந்த்.